அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1, அத்தியாயம் 4, பௌத்த பெருநகர். இளம் காலை நேரத்தில் வெண்புறவிகள் இரண்டு வல்கித நடை போட்டபடி நீண்ட ராஜபாட்டையில் இணையாக நடைபயின்று கொண்டிருந்தன. இரண்டிலும் அரசாங்க அலுவலர்களைப் போல தெரிந்த பெரிய மனிதர்கள் இருவர் ஆரோகணித்திருந்தார்கள். அவர்களுடைய ஆடை அணிமணிகள் எளிமையாக தெரிந்தாலும் தோற்றத்தில் ஒரு மறைக்க முடியாத வீர பொலிவு திகழ்ந்தது. வலப்புற புரவியில் அமர்ந்திருந்தவர் இருவரில் மிக மூத்தவராக காணப்பட்டார். அவருடைய தலையை ஒரு பெரிய பட்டு தலைப்பாகை அணி செய்தது. அவரது அடர்ந்த புருவங்களின் கீழ் அமைந்திருந்த மிகச் சிறிய ஆனால் மிக கூர்மையான கண்கள் அவரை சுற்றி விரிந்த காட்சிகளை மிக கவனமாக உள்வாங்கிக் கொண்டன. தீர்க்கமான நாசிகள் சீராக விடைத்து அடங்கின. அவரது முகத்தை அலங்கரித்த பெரிய மீசை காதுகள் வரை நீண்டிருந்தாலும் அதனால் அவருடைய தோற்றப்பொலிவு சிறிதும் பாதிக்கப்படாதது ஆச்சரியம்தான். கருமை பொங்கிய மீசையில் ஆங்காங்கே சில வெண்ணிற நரைமயிர்கள் பூத்து குலுங்கின. அவர் தனக்கு முன்னால் மாட்டு வண்டியில் சென்று கொண்டிருந்த ஒரு சிறுவனின் சேட்டைகளை ரசித்தபடியே பயணப்பட்டு கொண்டிருந்தார். மிகவும் சுறுசுறுப்பான பையனாக தெரிந்தான் அவன். ஒரு மாட்டு வண்டியில் ஓர் இடத்தில் அமர்ந்து பயணிப்பது என்பது அவனுக்கு இயலாத காரியமாக இருந்தது. வண்டியில் அமர்ந்திருந்த அனைவரின் தொடைகளையும் மிதித்தபடியே அவன் முன்னும் பின்னுமாக அலைந்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் இம்சை தாங்க முடியாமல் அவனுடைய தகப்பனார், இப்போது உட்கார போகிறாயா இல்லையா என ஒரு அதட்டல் போட்டார். அவ்வளவுதான், நிலைமை முன்னிலும் மோசமாகிவிட்டது. ஓவென்று பெரும் குரலெடுத்து அழத் துவங்கிவிட்டான் அந்த சிறுவன். அமைதியான அந்த காலை வேளையை அந்த வரட்டு அழுகை சப்தம் நாராசமாக கலைத்தது. அவர் மெல்ல சிரித்துக் கொண்டே புரவியின் பிடரியை தடவி விட்டார். என்ன ஐயா சிரிக்கிறீர்கள்? பக்கத்தில் இருந்தவர் மெல்ல அவரை வினவினார். இப்போதுதான் இடப்புறத்தில் வந்து கொண்டிருப்பவரை கவனிக்கிறோம். இவருக்கும் தலையில் தலைப்பாகை, மீசை. நல்ல வேளை இவரது மீசை அத்தனை பயமுறுத்தவில்லை. பார்ப்பதற்கு இவரும் கூட வீரராகத்தான் தெரிகிறார். ஆனால் கூடவே சற்று அடக்கமும் கட்டுப்பாடும் தெரிகின்றன. பிராயத்தில் இளையவராகவும் காணப்படுகிறார். ஒரு சௌகரியத்திற்காக இவரை இளையவர் என்றே இப்போதைக்கு அழைப்போம். ஒன்றுமில்லை, முன்னால் நடந்து கொண்டிருக்கும் கூத்தை நீங்கள் கவனிக்கவில்லையா? இல்லை ஐயா, ஏதோ நினைப்பில். ஆஹா, அதுதான் அதுதான் வாழ்வின் மிகப்பெரிய விசித்திரம். பிரச்சனை என்று கூட சொல்லலாம் மணியனாரே. வாழ்க்கை நம் கண்களின் முன்னர் இந்த கணத்தில் இந்த இடத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இறந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ இல்லை, நிகழ்காலத்தில் தான் இருக்கிறது. அதனால் தான் மனதை எப்போதும் கூர்மையாக கவனம் பிசகாமல் வைத்துக் கொள்ள வேண்டும் என பெரியவர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள்.
இளையவர் பதில் பேசவில்லை. மெல்ல தலையை குனிந்து கொண்டார். மனிதன் எதை எதையோ தேடி வாழ்க்கை முழுவதும் அலைந்து கொண்டிருக்கிறான். ஆனால் வாழ்வானது அவனுடனே எந்நேரமும் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டே இருக்கிறது. அது எங்கோ தொலைவில் இருக்கிறது என எண்ணிக்கொண்டு அன்றாடம் அவன் பயணப்பட்டு கொண்டிருக்கிறான். அந்தோ அந்த பயணம்தான் வாழ்க்கை என்பதை அவன் அறிவதே இல்லை. இதோ இந்த ராஜபாட்டை தான் வாழ்க்கை. இதில் நடந்தும் அமர்ந்தும் கிடந்தும் சென்று கொண்டிருக்கும் சக மனிதர்களும் மிருகங்களும் தான் இந்த கணத்தில் நமது வாழ்வின் அங்கங்கள். இதோ நம்மை சுமந்து கொண்டு செல்கிறதே இந்த புரவி மட்டும்தான் இந்த கணத்தில் நம்முடைய பந்தம். இந்த கணத்தில் நமது மூச்சு குழல்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது காற்று. இதுதான் இறைவனின் இந்த கணத்திற்குரிய அருள் வரப்பிரசாதம். அற்புதமான இந்த காலை காற்றை அனுபவியுங்கள். அதனை அனுபவித்தபடியே சுறுசுறுப்புடன் நாகையை நெருங்கிக் கொண்டிருக்கும் பல்வேறு வகையான இந்த மனிதர்களை கவனியுங்கள். அதோ தனது வணிக சரக்குகளை கப்பலில் ஏற்றிவிடும் முனைப்புடன் சென்று கொண்டிருக்கும் நானா தேசி வணிகர்களை கவனியுங்கள். அவர்களுக்கு அடுத்தபடியாக வாழ்வின் அனித்தியங்களிலிருந்து ஒதுங்கி புத்தர் பெருமானின் சரண கமலாலயங்களில் மனதை செலுத்தி வாழ்வின் பற்றுதல்களை நீக்கிய புத்த பிக்ஷுக்களை கவனியுங்கள். அந்த பிக்ஷுக்களின் கூட்டத்தின் சப்பை மூக்குடனும் சிறிய கண்களுடனும் காணப்படும் அந்த சீன துறவிகளை கவனியுங்கள். பௌத்தமானது எத்தனை தூர தூர தேசங்களிலெல்லாம் பரவி நிற்கிறது என்று எண்ணி வியப்பெய்துங்கள். அவர்களுக்கு பின்னால் நாகை காரணம் திருக்கோயிலை குறிவைத்து நடந்து கொண்டிருக்கும் பாசுபத மகா வீரதிகளின் கூட்டத்தையும் கவனியுங்கள். வாழ்க்கைதான் எத்தனை பெரியது, எத்தனை வகைகளை உள்ளடக்கியது. மணியரே, நம் கண் எதிரே விரியும் அற்புதமான இந்த வாழ்க்கையை விட்டுவிட்டா எங்கோ சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஓரிரு நிமிடங்கள் மௌனமாக கழிந்தன. மணியனார் என்று அழைக்கப்பட்ட அந்த இளையவர் சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்திருந்தார். அவருடைய கண்கள் புரவியின் கடிவாளத்திற்கு கீழே அவர்கள் கடந்து கொண்டிருந்த நிலத்தை வெற்று பார்வை பார்த்து கொண்டிருந்தன. என்ன யோசனை? ஒன்றுமில்லை, தாங்கள் சொன்னதை பற்றிதான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். மனமானது சதா சர்வ காலமும் குரங்கை போல பல்வேறு இடங்களுக்கும் தாவிக் கொண்டே இருக்கிறது. சிறிது நேரம் தஞ்சையில் இருக்கும் என் குடும்பத்தாரிடம் இருந்தது. பிறகு என் பாட்டனார் இருக்கும் திருமறை காட்டிற்கு சம்பந்தமில்லாமல் சென்றது. அப்புறம் பழையாறை, காஞ்சி, ஏதேதோ நினைவுகள். ஆகா, இந்த மனம் இருக்கிறதே, அதனை கட்டுப்படுத்துவது மிக மிக கடினமான செயல். அதனால் தான் எல்லா மதங்களிலும் விதவிதமான தியான பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பௌத்த மதத்தில் இதற்கென்று. ஏதேது பல்லவராயரே, விட்டால் அரசாங்கம், குடும்பம் எல்லாவற்றையும் துறந்து புத்த சங்கத்தில் சேர்ந்து சன்னியாசியாகி விடுவீர்கள் போல் இருக்கிறதே.
பல்லவராயர் என்னும் பெயரை கேட்டதும் சிறிது அதிர்ந்துதான் போகிறோம். மதுராந்தகரான உத்தம சோழர் காலம் தொட்டு சோழ சாம்ராஜ்யத்தின் மேன்மைக்காக பாடுபட்டவரும் இளவரசர் அருள்மொழிவர்மர் சோழ சிங்காதனம் ஏறிய சில நாட்களிலேயே சைன்யத்தின் மகா சேனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டவரும் சோழ ராஜ்யத்தை நிலைநிறுத்தும் மூத்த தூண்களில் ஒன்றாக கருதப்படுபவருமான அம்பலவாணன் பழுவூர் நக்கனான ராஜராஜ பல்லவராயரா இவர்? அதுதான் முடிகிற காரியமாக இல்லை. துறவு என்பது அத்தனை எளிதான செயல் அல்ல மணியனாரே. அதிலும் என்னை போன்று கடுமையான அரசாங்க சுழல்களிலும் குடும்ப சாகரத்திலும் சிக்கித் தவித்தபடி வாழ்க்கையின் பெரும் பகுதியை கழித்துவிட்ட பலருக்கும் துறவு என்பது எட்டா கனிதான். ஆனால் நல்ல வேளையாக புத்தர் பெருமான் அதற்கும் ஒரு வழி சொல்லியிருக்கிறார். அடடா, எதற்கெடுத்தாலும் புத்தர் பெருமான் தானா? என்ன செய்வது, நாம் நெருங்கிக் கொண்டிருக்கும் கோநகரின் பெருமை எப்படி? இந்த நாக நகரமானது தொன்று தொட்டே பௌத்தர்களின் முக்கிய பகுதிகளில் ஒன்றாக இருப்பதை அறிவீர்கள் அல்லவா? புத்தரும் பௌத்தர்களும் அவர்தம் உபதேசங்களும் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாகையில் குறிப்பாக எந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை இப்போதாவது நான் தெரிந்து கொள்ளலாமா? துரதிருஷ்டவசமாக அதிலும் கருணாமூர்த்தியான புத்தர் பெருமான் சம்பந்தப்பட்டிருக்கிறாரே. என்ன சொல்கிறீர்கள்? நாம் ஒரு பண்டைய புத்த விகாரைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அசோக சக்கரவர்த்தியின் காலம் தொட்டு பெருமையுடன் விளங்கும் பரத திட்ட விகாரைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். என்ன, அந்த சீன விகாரைக்கும் கடற்கரைக்கும் இடையில் பாழடைந்து கிடக்குமே அந்த புத்த விகாரையா குறிப்பிடுகிறீர்கள்? பாழடைந்து கிடந்த அந்த விகாரைக்கு மறுவாழ்வு வந்தாயிற்று. பழுது பார்க்கும் வேலைகள் கூட துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விகாரையின் சேதியம் முழு வடிவம் பெற்றுவிட்டது. என்றாலும் பேரரசருக்கு இன்னும் முழு திருப்தி ஏற்படவில்லை. அந்த விகாரையின் ஆச்சாரியாரும் மிகப்பெரிய ஞானியுமான மகா காசியப தேரருக்காகவாவது ஒரு புதிய விகாரை கட்டி கொடுக்க வேண்டும் என என்னிடம் பல முறை சொல்லிவிட்டார். ஏதேது உங்களுக்கு முற்றியிருக்கும் பௌத்த பௌத்தியத்தை சக்கரவர்த்தி அவர்களுக்கும் பரப்பிவிட்டு விட்டீர்கள் போல் இருக்கிறதே. பல்லவராயரே, தயவுசெய்து வேறு எதை பற்றியாவது பேசுவோமா? அதற்கென்ன, தாராளமாக பேசலாம். பௌத்தத்தை பற்றி பேசினால்தான் உங்களுக்கு பிடிக்கவில்லை. காயாரோகணத்தில் எழுந்து அருளியிருக்கும் மகாதேவரை பற்றி வேண்டுமானால் கூறுகிறேன், கேளுங்கள். காயாரோகணம் என்பதை ஆரோகணிக்கும் காயம் என புரிந்து கொள்ள வேண்டும். காயம் என்றால் உடம்பு, ஆரோகணித்தல் என்றால் மேலேறுதல். இந்த காயத்தோடு, அதாவது பூத உடலோடு கைலாசபதியை அடையும் பாசுபத மார்க்கத்தை தான் இங்கு குடிக்கொண்டிருக்கும் இறைவன் தத்துவார்த்தமாக உபதேசிக்கிறார்.
மூத்த திருப்பதிகம் பாடிய காரைக்கால் அம்மை தன் உடலுடனே கைலாயம் அடைந்தார். அவ்வளவு ஏன், 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் நம்பி ஆரூரரான சுந்தரரும் சேரமான் பெருமாளும் கூட தம் தம் காயங்களுடன் கைலையங்கிரியை அடைந்தனர். கலற்றறிவரான சேரமான் பெருமாள் திருக்கைலாய ஞான உலாவில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சிவசிவா, ஆனாலும் உங்களுக்கு பக்தி முற்றிவிட்டது என எண்ணுகிறேன். பேசாமல் அரசாங்க பணியிலிருந்து விடுப்பு எடுத்துக்கொண்டு நேராக குவலாலபுரத்திற்கு சென்று அன்னையின் பாதங்களை சரணடைந்து விடுவேன். அருள்மொழி என்னை விட்டால்தானே. வேடிக்கை பேச்செல்லாம் கிடக்கட்டும். யாரை பார்ப்பதற்காக இத்தனை தூரம் நாம் வந்து கொண்டிருக்கிறோம்? என்னதான் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது? அதனை விரைவிலே புரிந்து கொள்வீர்கள் மணியனாரே, வெகு விரைவில் அதனை புரிந்து கொள்வீர்கள். அதோ வானவன் மாதேவி சத்திரம் வந்துவிட்டது. புரவியை சத்திரத்தின் வாயிலில் கட்டி வைத்துவிட்டு ஸ்நான பானங்களை விரைவிலே முடித்துக் கொள்ளுங்கள். ஏறக்குறைய 2 நாழிகை நேரத்தில் விகாரைக்கு கிளம்பச் சொல்லி உத்தரவு. யாருடைய உத்தரவு? அதனை தெரிவிக்கும்படி உத்தரவாகவில்லை. அதை கேட்டு பொய்க் கோபத்துடன் முகத்தை சட்டென திருப்பிக் கொண்டார் இளையவர். நாகதேசம் என்றும் நாக நாடென்றும் தொல்பழங்காலம் தொட்டு நாகை புகழ் பெற்று இருந்தது. அதன் அழகான துறைமுகத்தில் தூர தூர தேசங்களில் இருந்தெல்லாம் பற்பல கலங்கள் வந்து போய்க் கொண்டிருந்தன. கீழ்த்திசை நாடுகளிலிருந்து கிளம்பும் வாணிக கப்பல்கள் வாரக்கணக்கில் கடலில் பிரயாணம் செய்து நைந்து போய் ஒரு வழியாக நக்காவரத்தை அடையும். அங்கே ஓரிரு நாட்கள் தங்கி சிரம பரிகாரங்களை எல்லாம் முடித்துக் கொண்டு பாய்மரத்தை விரித்து கிளம்பினால் ஒரே பகலில் நாகையை அடைந்து விடலாம். உற்றவர் குறுப்பருத்திரியின் கணுத்தலை என்ன தீமை செய்வோர்க்கு மொத்த மனத்ததாய் நற்றவர்க்கு இடமாகின்றது நாகையே என்னும் மொழிக்கேற்ப நற்றவத்தில் சிறந்த பௌத்தவர்களின் புண்ணிய பூமியாகவே அந்த கோநகர் அறியப்பட்டது. அசோக சக்கரவர்த்தியின் புத்திரர் இந்நகரில் கட்டிய பரததிட்ட விகாரையே நாகையின் பௌத்த விகாரைகளுள் மிக பழமையானது எனலாம். கிபி 5ஆம் நூற்றாண்டில் பௌத்தத்தின் சிறந்த ஆச்சாரியர்களுள் ஒருவராக கருதப்படும் தருமபால தேரர் இங்கு தங்கியிருந்து நெட்டி பகரண அட்டகதா என்னும் நூலை பாலி மொழியில் எழுதினார். பிறகு வந்த காலகட்டங்களில் பல்வேறு விகாரைகளும் நகரில் எழுந்தன. நாகநன விகாரை அதில் புகழ் பெற்றது. இரண்டாம் நரசிம்மவர்மரான ராஜசிம்ம பல்லவர் காலத்தில் சீன வணிக யாத்ரிகர்களுக்காக மற்றும் ஒரு விகாரை கட்டப்பட்டது. இதன் இயற்பெயர் மறைந்து போய் நம் கதை நடக்கும் காலத்தில் சீனர் கோயில் என்றே அழைக்கப்பட்டது. பின்னாளில் சைலேந்திர அரசர்கள் இந்த நகரில் ஸ்ரீ சைலேந்திர சூளாமணி பத்ம விகாரை என்றொரு புகழ்பெற்ற புத்த திருக்கோவிலை எழுப்ப அதற்கு முதலாம் ராஜராஜ சோழர் பள்ளி சந்தமாக ஆனைமங்கலம் என்ற கிராமத்தில் சில நிலங்களை நிபந்தமாக அளித்தார். அதன் பெரிய அளவின் காரணமாக ராஜராஜ பெரும்பள்ளி என பெயர் பெற்றது.
அவருடைய மைந்தர் வீராதி வீரர் ராஜேந்திரர் காலத்தில் ராஜேந்திர பெரும்பள்ளி என்கிற பெயரில் மற்றொரு திருக்கோவிலும் எழுப்பப்பட்டது. ராஜராஜர் சூளாமணி பத்ம விகாரைக்கு கொடுத்த நிபந்தங்கள் அவரது காலத்திற்கு பிறகு தாமிர பட்டயங்களில் பொறிக்கப்பட்டு காலா காலங்களை கடந்து லெய்டன் சாசனங்கள் என்னும் பெயரில் சரித்திரத்தில் சாகாவரம் பெற்றுவிட்டன. இவ்வாறாக பல்வேறு விதங்களிலும் பௌத்தத்துடன் நெருக்கமான பிணைப்பை பெற்றிருக்கும் இந்த நகரை பௌத்த பெருநகர் என நாம் அழைத்ததில் பிழை இல்லையே. இத்தகைய புகழ்மிக்க நாகை நகரில் கோவேந்தன் பேரங்காடியின் இரைச்சல்களை கடந்து கடற்கரையையும் பராந்தக பெருவீதியையும் இணைக்கும் சந்திப்பில் அமைந்திருந்த அந்த பரதத்திட்ட விகாரையை நமது நண்பர்கள் வந்து சேரும் முன்பு அடைகிறோம். அடடா, இந்த விகாரைதான் எத்தனை அழகு! ஏறக்குறைய 10 நூற்றாண்டுகளை கண்டுவிட்டாலும் அதன் கம்பீரம் சிறிதும் குறையவில்லையே. பழுது பார்க்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக முன்னர் பல்லவராயர் குறிப்பிட்டார் அல்லவா? அவற்றை கண் முன்னர் காண்கிறோம். விகாரையின் ஒரு சில பகுதிகளில் மூங்கில் கழிகளிலிட்டு பிணைக்கப்பட்ட சட்டங்களில் நின்றபடியே ஆட்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். வெண் சுண்ணத்தை குழைத்து குழைத்து சிலர் சுவற்றில் தீட்டுக் கொண்டிருக்க, வேறு சிலரோ செங்கல் திருப்பணிகளில் மும்முரமாக இருந்தனர். அவர்களது பணிகளை மேற்பார்வை பார்க்கும் அதிகாரிகள் பரபரப்புடன் இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருந்தார்கள். விகாரைக்கு வெளியே புத்த பகவானின் தரிசனத்திற்காக பெரும் கூட்டம் கூடியிருந்தது. அந்த கூட்டத்தை வரிசைப்படுத்தி விகாரைக்குள் அனுப்பும் பணியை சில இளம் பிக்ஷுக்கள் ஏற்றிருந்தனர். பக்தர்களில் பலர் கீழ்த்திசை நாடுகளிலிருந்து வந்திருந்த வணிகர்கள் என்பதை அவர்களது தோற்றத்தால் புரிந்து கொள்கிறோம். வணிகர்களை தவிர காவி உடை உடுத்திய வெளிநாட்டு பிக்ஷுக்களின் குழுக்களையும் அந்த கூட்டத்தில் பார்க்க முடிகிறது. அவர்களின் கரங்களில் தாமரை மலர்களையும் நறுமண வத்திகளையும் கூட காணலாம். நமது இளம் பிக்ஷுக்கள் சிலர் அந்த வெளிநாட்டு துறவிகளுடன் அவர்களின் மொழியிலேயே அளவலாவுவதைக் கண்டு பூரித்து போகிறோம். நல்ல வேளையாக விகாரையின் வெளிச்சுற்றில் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மத்தியில் அமைந்திருந்த சேதியத்தில் பணிகள் முற்று பெற்றுள்ளன. அதனால்தான் விகாரையின் முக்கிய தெய்வமான உய்யக்கொண்ட நாயகர் என்ற பெயரால் அழைக்கப்பட்ட வெண்கல புத்தர் பெருமான் திருவுருவத்தை பக்தர்களால் சிரமமின்றி தரிசனம் செய்ய முடிகிறது. இந்த காவி உடை உடுத்திய பக்தர் கூட்டத்தினோடு நாமும் சப்தம் செய்யாமல் நுழைவோம். சமபாதத்தில் நின்றபடி அரைக்கண்கள் மூடி ஒரு தெய்வீக புன்னகையுடன் ஆழ்ந்த தியானத்தில் காட்சியளித்துக் கொண்டிருக்கும் உய்ய கொண்ட நாயகரை அவசரமாக வணங்கிவிட்டு சேதியத்தின் வடவாயிலுக்கு அருகில் அமைந்திருக்கும் அந்த சிறிய அறைக்குள் சத்தம் செய்யாமல் நுழைவோம். அது பரதத்திட்ட விகாரையின் தலைமை ஆச்சாரியரான பிக்ஷு மகா காசியப தேரரின் அந்தரங்க அறை.
நாளைய பதிவில் அறையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பின் குறிப்பு: புத்த பகவானின் நேரடி சீடர்களுள் ஒருவராக மகா காஷ்யபர் அறியப்படுகிறார். ஜென் என்கிற பெயரில் பின்னாளில் சீனத்திலும் ஜப்பானிலும் புகழ்பெறப் போகும் பௌத்த பிரிவின் முக்கிய குருவானவர் இவரே. நமது கதையில் குறிப்பிடப்படும் ஆச்சாரியார் அவருடைய பெயரை தரித்திருந்ததாக கொள்க. நக்காவரம் இன்றைய அந்தமான் நிக்கோபார் தீவுகள். கதாசிரியரின் நாகப்பட்டினம் ஆய்வின் ஒரு பகுதியாக இந்த ஓவியம் வெளிப்படுத்தப்பட்டது. பார்க்க நாகப்பட்டினம் டு ஸ்வர்ண தீபா புத்தகத்தில் நியூ பெர்ஸ்பெக்டிவ் ஆன் நாகப்பட்டினம் என்னும் தலைப்பில் அமைந்த நூலாசிரியரின் கட்டுரை. இதே வளாகத்திற்குள் தான் முதலாம் ராஜராஜர் காலத்தைய சூளாமணி பத்ம விகாரை அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை முதலாம் குலோத்துங்கர் காலத்து சிறிய லைடன் செப்பேடுகள் உறுதி செய்கின்றன. நாகைக்கும் சீனத்திற்குமான வணிக தொடர்பு பின்னர் பன்னெடுங்காலத்திற்கும் தொடர்ந்தது. கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டு வரை கூட சீனத்து வணிகர்கள் நாகைக்கு போக்குவரத்து வைத்துக் கொண்டதாக தெரிகிறது. பௌத்த பெருநகர் என்று அழைக்க காரணம், பின்னாளில் நாகையின் நாணயக்கார தெருவில் 300க்கும் மேற்பட்ட பௌத்த படிமங்கள் வெளிக்கொணரப்பட்டன. முந்தைய ஓவியத்தில் வளாகத்தின் முன் காணப்படும் கோபுரத்தையும் இதனையும் ஒப்பிட்டு பார்க்கவும். 1867 செயின்ட் ஜோசப் கல்லூரி பாதிரிமார்களின் வேண்டுகோளுக்கு இணங்க புதுவெளி கோபுரம் என்று அழைக்கப்பட்ட இந்த அரிய வரலாற்று பொக்கிஷம் இடித்து அழிக்கப்பட்டது. இதனை காக்க சர் வால்டர் எலியட் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தன. இன்றைய தேதியில் நாகையின் வெளிப்பாளையம் பேருந்து நிலையத்திற்கு எதிரே அமைந்துள்ள இந்த வளாகத்தில் மாவட்ட நீதிமன்றம் செயல்பட்டு வருகிறது. இந்த பதிவில் அந்த இரண்டு படங்களும் பதிவிடப்பட்டுள்ளன. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி. வழக்கம் போல கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறது நண்பர்களே, மறந்துடாதீங்க.